தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். இது உங்கள் Tamil Cinema Rasanai சேனல். கோலிவுட்டின் அனைத்து ஹாட் செய்திகள், லேட்டஸ்ட் அப்டேட்கள், பாக்ஸ் ஆஃபீஸ் நிலவரங்கள் மற்றும் திரைப்பட விமர்சனங்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சரியான இடத்திற்கு தான் வந்துள்ளீர்கள். வாங்க சினிமா உலகில் ஒரு பயணம் போகலாம். போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதுசாக வந்த நண்பர்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அழுத்தி விடுங்க. அப்போ தான் நம்ம போடுற புது புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். ஸோ இப்போ வாங்க நம்ம சேனலுக்குள்ளே போகலாம். தயாரிப்பாளர் டி சிவா இல்ல திருமண வரவேற்பு, Vijay நேரில் வாழ்த்து. வாங்க நியூஸில் போவோம், நியூஸ்க்கு போகலாம். தமிழ் சினிமாவின் முன்னணி தயாரிப்பாளரும் தமிழ் திரைப்பட நடப்பு தயாரிப்பாளர்கள் சங்க பொதுச் செயலாளருமான அம்மா கிரியேஷன் டி சிவா அருணா இவர்களின் மகள் டாக்டர் தர்ஷினா சிவாவுக்கும் சி பிரபாகரன் கோ அங்கேற்கண்ணி என்ற பாரதி தம்பதியினரின் மகன் டாக்டர் சந்தீப் பிரபாகரனுக்கும் கடந்த மாதம் இருபத்தி ஏழாம் தேதி தஞ்சாவூரில் திருமணம் நடைபெற்றது. சென்னை எழும்பூரில் உள்ள ராணி மெய்யம்மை திருமண மண்டபத்தில் திருமண வரவேற்பு நேற்று இரவு நடந்தது. இதில் தளபதி Vijay அவர்கள் கலந்து கொண்டார். நடிகர்கள் கார்த்திக், ஜீவா, ராதாரவி, சத்யராஜ், செந்தில், சசிகுமார், பொன்வண்ணன் ஆகியோர்களும் கலந்து கொண்டனர். இயக்குநர்கள் சார்பாக Chandrasekaran, Bhagyaraj, K S Ravikumar, P Vasu, R K Selvamani ஆகியோர்களும் கலந்து கொண்டனர். தயாரிப்பாளர்கள் சார்பாக அபிராமி ராமநாதன், தியாகராஜன், ஐசரி கணேஷ் உள்பட திரையுலகினர் பலரும் கலந்து கொண்டு மணமக்களை வாழ்த்தினர். விஜயின் கடைசி படமான ஜனநாயகன் படத்தின் Satellite உரிமத்தை வாங்கியது யார் தெரியுமா? வாங்க போகலாம். Vijay நடிப்பில் தயாராகியுள்ள ஜனநாயகன் அடுத்த வருடம் ஜனவரி மாதம் பொங்கல் ஸ்பெஷலாக வெளியாக உள்ளது. ரசிகர்களும் படத்தை காண ஆவலாக உள்ளனர். இதுவரை எந்த ஒரு Vijay படத்திற்கும் நடக்காத அளவிற்கு மிக பிரம்மாண்டத்தின் உச்சமாக ஜனநாயகன் படத்தின் இசை வெளியீட்டு விழா நடக்க உள்ளது. வரும் டிசம்பர் இருபத்தி ஏழாம் தேதி மலேசியாவில் இசை வெளியீட்டு விழா நடக்க உள்ளது. விஜயை காண ரசிகர்கள் ஆர்வமாக டிக்கெட் புக் செய்து வருகின்றனர். மலேசியாவில் உள்ள புகித் ஜலீல் அரங்கத்தில் நடக்கும் இந்த விழாவை சுமார் எண்பத்தி ஐந்தாயிரம் பேர் அமர்ந்து பார்க்க முடியும். சாதாரணமாகவே Vijay படங்கள்னா நல்ல வியாபாரம் இருக்கும். அதிலும் ஜனநாயகன் கடைசி படம் வேற, சொல்லவா வேணும்? இப்படத்தின் ப்ரீ ரிலீஸ் வியாபாரம் மட்டுமே முன்னூற்றி இருபத்தஞ்சு கோடி ரூபாய் கடந்துள்ளது இது வரைக்கும். சுமார் நானூறு கோடி ரூபாய் பட்ஜெட்டில் உருவாகியிருக்கும் இப்படத்தின் ரிலீஸ் முன்பே எண்பத்தி ஒரு பர்சன்டேஜ் வருமானத்தை திரும்ப பெற்றுவிட்டதாகவும் தகவல் இருக்கிறது. தற்போது என்ன தகவல் என்றால், விஜயின் ஜனநாயகன் படத்தின் Satellite உரிமையை பல கோடி கொடுத்து ஜீ தமிழ் கைப்பற்றியுள்ளதாக தகவல் வந்துள்ளது.
ஜீ தமிழ் சுமார் எண் ஐம்பது முதல் அறுபது கோடி ரூபாய் வரை வியாபாரம் பேசி முடித்துள்ளதாகவும் தகவல் தெரிவிக்கின்றனர். திருமணத்திற்கு பிறகு வெளியான நடிகை சமந்தாவின் நியூ லுக் புகைப்படம் வாங்க பார்க்கலாம். சமந்தா எந்த ஒரு சினிமா பின்னணியும் இல்லாமல் சொந்த திறமையால் கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேறி பெரிய இடத்தை பிடித்தவர். கடைசியாக சமந்தா தெலுங்கில் நடித்த குஷி திரைப்படம் வெளியானது. பின் சிட்டடல் ஹனி பெனி என்ற வெப் சீரிஸில் வெளியாகியிருந்தது. அதன் பின் சமந்தா நடிக்கும் படங்கள் குறித்து ஒரு தகவலும் இல்லை. புதிய தயாரிப்பு நிறுவனம், போட்டோஷூட், சொந்த தொழில் கவனிப்பது என பிஸியாக உள்ளார். அதோடு கடந்த சில மாதங்களாக சமந்தா ராஜ் நிடிமோரு என்பவரை காதலிக்கிறார் என செய்திகள் வந்து கொண்டிருந்த நிலையில் அண்மையில் இருவருக்கும் திருமணமும் நடந்து முடிந்தது. ஸோ சமந்தாவிற்கு ரசிகர்கள் மனதார வாழ்த்துக்கள் கூறி வந்தனர். திருமணத்திற்கு பிறகு கழுத்தில் மஞ்சள் தாலியுடன் வலம் வந்த சமந்தாவின் போட்டோ வெளியாகி ரசிகர்களிடையே லைக்ஸ்களை குவித்து வருகிறது. அந்த விஷயத்தை பற்றி வீட்டில் பேச மாட்டேன் ராஷ்மிகா மந்தனா. வாங்க என்ன விஷயம் என்பதை நம்ம பார்க்கலாம். த தற்போது அதிக சம்பளம் வாங்கும் கதாநாயகிகளின் ராஷ்மிகா மந்தனாவும் ஒருவர். சமீபத்தில் வெளியான தி கேர்ள் பிரெண்ட்ஸ் படத்தின் மூலம் ராஷ்மிகாவுக்கு மிகப்பெரிய வெற்றி கிடைத்தது. தற்போது அவர் இந்தி மற்றும் தெலுங்கில் ஒரு சில படங்களில் பிஸியாக நடித்துள்ளார். இந்நிலையில் ஒரு சேனலுக்கு சமீபத்தில் அளித்த பேட்டியில் அவர் தனது தொழில் மற்றும் தனிப்பட்ட விவரங்களை பகிர்ந்து கொண்டார். வீட்டில் தனது வேலையை பற்றி பேசவே மாட்டேன் என்றும் அவர் கூறினார். ஏதேனும் சிக்கல்கள் இருக்கும்போது மட்டுமே தனது குடும்பத்தினரிடம் பேசுவதாகவும் உதவி ஆலோசனை பெறுவதாகவும் அவர் கூறினார். இல்லையெனில் வீட்டில் வேலை பற்றி பேசுவ பேசுவதே தனக்கு பிடிக்காது என்று அவர் கூறியிருக்கிறார். படையப்பா ரீ-ரிலீஸ் குறித்து அப்டேட் வெளியிட்ட சௌந்தர்யா ரஜினிகாந்த் என்ன அப்படிங்கிறத வாங்க நம்ம பார்க்கலாம். தமிழில் வெளியாகி வெற்றி பெற்ற முன்னணி நடிகர்களின் படங்களை டிஜிட்டலில் புதுப்பித்து மீண்டும் ரீ-ரிலீஸ் செய்து வருகிறார்கள். அண்மையில் புதிய திரைப்படங்கள் தாண்டி ரீ-ரிலீஸ் செய்யப்படும் படங்களுக்கு நல்ல வரவேற்பும் கிடைத்து வருகிறது. ஸோ அதன்படி பார்த்தீங்கன்னா கில்லி, பில்லா, வாரணமாயிரம் உள்ளிட்ட பல படங்கள் ரீ-ரிலீஸ் ஆனது. அதிலும் கில்லி திரைப்படம் ரீ-ரிலீஸிலும் மிகப்பெரிய வசூல் சாதனை படைச்சது அப்படிங்கிற எல்லா விஷயமும் நமக்கு தெரியும். Rajini யின் சூப்பர் ஹிட் படங்களில் ஒன்றான படையப்பா படம் மீண்டும் ரீ-ரிலீஸ் ஆக உள்ளது.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்போதில் கே எஸ் ரவிக்குமார் இயக்கத்தில் சிவாஜி கணேசன், சௌந்தர்யா, ரம்யா கிருஷ்ணன், செந்தில், நாசர், ராதாரவி, லட்சுமி, ரமேஷ் கண்ணா உள்ளிட்டோர் நடிப்பில் வெளியான இப்படம் மக்கள் மத்தியில் மிகப்பெரிய வரவேற்பை பெற்றது. Rajini யின் அதிரடி நடிப்பு, ஸ்டைலிஷ் மற்றும் ரம்யா கிருஷ்ணனின் நீலாம்பரி கதாபாத்திரம் இன்றளவும் பேசப்பட்டு வருகிறது. Rajini யின் சினிமாவில் நடிக்க வந்து ஐம்பது ஆண்டுகள் நிறைவு பெற்றுள்ளது. இதை கொண்டாடும் விதமாக படையப்பா படம் இந்த ஆண்டு திரைக்கு வருவதாக இயக்குனர் கே எஸ் ரவிக்குமார் தெரிவித்திருந்தார். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தின் பிறந்த நாள் வரும் பனிரெண்டாம் தேதி கொண்டாடப்படுகிறது. எழுபத்தி ஐந்தாவது பிறந்த நாளை கொண்டாடும் Rajini க்கும் அவரது ரசிகர்களுக்கும் சர்ப்ரைஸ் கொடுக்கும் வகையில் அவரது இளைய மகள் சௌந்தர்யா ரஜினிகாந்த் அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டுள்ளார். Rajini யின் பிறந்த நாளான வரும் பனிரெண்டாம் தேதி அன்று சூப்பர் ஸ்டார் ஹிட் திரைப்படமான படையப்பா ஃபோர் கே தரத்தில் வெளியாக இருப்பதாகவும் சௌந்தர்யா ரஜினிகாந்த் தனது எக்ஸ் தளத்தில் அறிவித்துள்ளார். தல சின்ன தல மலேசியாவில் அஜித் Simbu சந்திப்பு. வாங்க பார்க்கலாம். மலேசியாவில் நடிகர் அஜித்தை நடிகர் Simbu சந்தித்து பேசினார். இந்த புகைப்படங்கள் சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. நடிகர் அஜித் மீது தனக்கு சிறிய வயதிலிருந்தே தீவிரமான ரசிக மனப்பான்மை இருந்துள்ளது என Simbu பல மேடைகளில் கூறியுள்ளார். நடிகர் அஜித் சினிமாவிலும் கார் ரேசிங்கிலும் சமமான முக்கியத்துவத்துடன் கொடுத்து வருகிறார். தற்போது மலேசியாவில் கார் ரேசிங்கில் பங்கேற்று வருகிறார். அவர் அணி மலேசியாவில் மூன்றாம் இடம் பிடித்ததாக கூறப்படுகிறது. நடிகர் Simbu வும் மலேசியாவில் கடை திறப்பு ஒன்றுக்கு சென்றிருந்ததை முன்னிட்டு அதை முடித்துவிட்டு கார் ரேசிங் உடை அணிந்து நடிகர் அஜித்தை சந்தித்து பேசினார். மேலும் Simbu எப்போதுமே தல ரசிகன்தான் என அஜித் ரசிகர்கள் இந்த புகைப்படங்களை வீடியோக்களையும் சமூக வலைதளங்களில் பகிர்ந்து வருகின்றனர். டிசம்பர் ஒன்பது முதல் அரசன் படப்பிடிப்பு, Simbu கொடுத்த தகவல். வாங்க என்னன்னு போய் பார்ப்போம். எஸ் தானு தயாரிக்க, வெற்றிமாறன் இயக்க, அனிருத் இசையமைக்க, சிலம்பரசன் நாயகனாக நடிக்கும் அரசன் படம் பற்றி அதிகாரப்பூர்வ அறிவிப்பு முன்னோட்டம் வீடியோ அக்டோபர் மாதம் வெளியானது. புதிய கூட்டணி என்பதால் படம் படத்தின் மீதான எதிர்பார்ப்பு ரசிகர்களிடம் எழுந்தது. அந்த அறிவிப்பு வந்த பிறகு படத்தின் படப்பிடிப்பு எப்போது ஆரம்பமாகிறது என்பது தெரியாமல் இருந்தது. அதில் சில சிக்கல்கள் எழுந்ததாக சொன்னார்கள். ஆனால் இப்பொழுது அவையெல்லாம் தற்போது தீர்த்து வைக்கப்பட்டு டிசம்பர் ஒன்பதாம் தேதி முதல் படப்பிடிப்பு ஆரம்பமாகும் என்று தகவல் வெளியானது. அந்த தகவல் தற்போது உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது.
மலேசியா நடைபெற்ற ஒரு நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட Simbu பேசும்போது, டிசம்பர் ஒன்பதாம் தேதி முதல் அரசன் படப்பிடிப்பு மதுரையில் ஆரம்பமாகிறது. மலேசியாவிலிருந்து நேரடியாக படப்பிடிப்பிற்கு போகிறேன் என்று Simbu சொல்லியுள்ளார். சரி நண்பர்களே, இந்த வீடியோவின் கடைசி பகுதிக்கு வந்துவிட்டோம். இந்த வீடியோவின் விமர்சனத்தை பற்றி உங்கள் கருத்துக்களை கேட்க நான் ஆவலுடன் காத்திருக்கிறேன். ஒரு முக்கிய குறிப்பு, இந்த வீடியோவின் ஏதேனும் தவறுகள் இருந்தாலோ அல்லது நான் எதையாவது தவறாக சொல்லி இருந்தாலோ மன்னிக்கவும். நாங்கள் இன்னும் வளர்ந்து வரும் சேனல் தான். உங்கள் ஆதரவுடன் அடுத்த வீடியோக்களில் அந்த தவறுகளை திருத்திக் கொண்டு இன்னும் ஒரு குவாலிட்டி கண்டென்ட் உங்களுக்கு வழங்க முயற்சிக்கிறோம். உங்கள் கருத்துக்கள் எங்களுக்கு மிகவும் முக்கியம். நீங்கள் செய்ய வேண்டியது என்னவென்றால், மறக்காமல் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. இன்னும் எங்கள் Tamil Cinema Rasanai சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் இப்போதே சப்ஸ்கிரைப் செய்து அந்த பெல் ஐக்கானையும் அழுத்துங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். சரி நண்பர்களே, இந்த வீடியோவின் கடைசி பகுதிக்கு வந்துவிட்டோம். இந்த வீடியோவின் விமர்சனத்தை பற்றி உங்கள் கருத்துக்களை கேட்க நான் ஆவலுடன் காத்திருக்கிறேன். ஒரு முக்கிய குறிப்பு, இந்த வீடியோவின் ஏதேனும் தவறுகள் இருந்தாலோ அல்லது நான் எதையாவது தவறாக சொல்லி இருந்தாலோ மன்னிக்கவும். நாங்கள் இன்னும் வளர்ந்து வரும் சேனல் தான். உங்கள் ஆதரவுடன் அடுத்த வீடியோக்களில் அந்த தவறுகளை திருத்திக் கொண்டு இன்னும் ஒரு குவாலிட்டி கண்டென்ட் உங்களுக்கு வழங்க முயற்சிக்கிறோம். உங்கள் கருத்துக்கள் எங்களுக்கு மிகவும் முக்கியம். நீங்கள் செய்ய வேண்டியது என்னவென்றால், மறக்காமல் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. இன்னும் எங்கள் Tamil Cinema Rasanai சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் இப்போதே சப்ஸ்கிரைப் செய்து அந்த பெல் ஐக்கானையும் அழுத்துங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.